SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று பங்குனி மாதம் ஏழாம் நாள், மார்ச் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை, சப்தமி திதி, சரஸ்வதி வழிபாடு மிக மிக சிறப்பு. கேட்டை நட்சத்திரம் இன்று முழுவதும். யோகம் சரியில்லைங்க இன்னைக்கு அவ்வளவா. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வந்து மேற்கு மேற்கு பக்கம் பிரயாணம் பண்றவங்க வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. அதன் மூலமாக சூலத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அகலும். மேஷம், வீடு வாகனம் சார்ந்த செலவுகளும் சங்கடங்களும் நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. வீடு வாகனம் சார்ந்த சில செலவுகள், வீடை வந்து கொஞ்சம் ஓரளவு ஆல்டர் பண்ணணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கு வந்து அதாவது பைக்கு காரு எது இருந்தாலும் சரிதான், அது சார்ந்த சின்ன சின்ன செலவுகள் இருக்கிற நாளாக இருக்கு. இன்று பரணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராசம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமா இருந்து கொள்ளுங்கள். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், நண்பர்களுக்காக உதவிகளும் வேலைகளில் சுறுசுறுப்பும் கலந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. நண்பர்களுக்காக என்ன உதவியானாலும் சரிதாங்க, நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணே பண்ணுவீங்க. அதே நேரத்தில் வேலைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா பண்ணிட்டு இருப்பீங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், வேலை அமையக்கூடிய சூழல்கள், எதிர்பாராத திடீர் பயணங்கள் இரண்டும் கலந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு வேலை வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு சூழல்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். எதிர்பாராத திடீர் பயணங்களும் வந்து இன்னைக்கு இருக்குங்க, சரிங்களா? அது வந்து வேலை சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா, ஏதாவது ஒரு சுபகாரிய சம்பந்தமான ஒரு பயணங்கள் எல்லாமே இருக்கு. இன்று துர்க்கை அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் காரியங்களில் வெற்றிகளை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றதுங்க. எல்லா விஷயத்திலையும் வந்து வெற்றி தான், சக்சஸ் தாங்க இன்னைக்கு. லாபங்களும் அதிகரிக்கும் இன்னைக்கு. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், தொழில் முன்னேற்றம், வாகன தொழில் லாபம், ஓகேங்களா? தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும் இன்னைக்கு. வாகன தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, தொழில் வியாபாரத்தில் முயற்சிகளால் லாபமும் துணிச்சலான காரிய செயல்பாடுகளும் கொண்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக லாபங்கள். அதே நேரத்துல துணிச்சலா சில காரியத்துல வந்து இறங்கி பண்ணுவீங்க இன்னைக்கு. இன்றைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. துலாம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் வேலைகளில் கவனம் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது, சரிங்களா? வருமானம் அதிகரிக்கும் தான், அதே நேரத்துல வேலைகள் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்குங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், நன்மைகள் தேடி வரும். அரசு வழி ஆதாயம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது, சரிங்களா? அரசு வழியில வந்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்கறது இல்லை பலவிதமான வேலைகள் இருக்குங்க. அதன் மூலமாக ஆதாயங்கள் நல்லா வரும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. தனுசு, திடீர் பயணங்களும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது, சரிங்களா? திடீர் பயணம், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து திடீர்னு பயணம் கிளம்புவீங்க.
செலவுகள் வந்து இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. அப்போ செலவுகள் வந்து ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மகரம், வேலையில் பாராட்டுக்கள், இடமாற்றங்களும் கலந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. வேலை பண்ற பார்க்குறவங்களுக்கு வந்து வேலைகள் வந்து பாராட்டுக்கள், நல்ல சிறப்பாக வந்து வேலை பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ஒரு வேலை ஒன்று பண்ணா அவங்க வந்து நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பாராட்டணும்னு வச்சுக்கோங்க, அவங்க மேலே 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 போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அதான் ரொம்ப சிறப்பு. இடமாற்றமும் உண்டு. இன்று ஹயகிரீவர் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், தாயால் நன்மைகள், தொழில் சார்ந்த முயற்சிகள், உங்கள் தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில் சார்ந்த சில முயற்சிகளும் வந்து இன்னைக்கு செய்வீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மீனம், சுபகாரிய நிகழ்வுகள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். ஓகேங்களா? சுபகாரிய நிகழ்வுகள், திருமணம் தொடர்பான விஷயம், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு வீடு வாங்குறோம், வீட்டுக்கு வந்து நம்ம பூஜை போடுறதுக்கு எந்த நாள் பார்க்கலாம் அப்படின்னு சுபகாரியம் சார்ந்த ஒரு நிகழ்வுகள், முயற்சிகளில் வெற்றிகள். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.